முருகா சரணம். இந்த மூன்று சமயங்களில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. பசி வயிற்றை கிள்ளும்.
போது, தூக்கம் நம் கண்களை சுழற்றும் போது, போதையில் இருக்கும் போது. இந்த மூன்று சமயங்களில் யாருக்கும் வாக்குறுதி தரக்கூடாது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும்போது, மிகவும் துக்கத்தில் இருக்கும்போது, மிகவும் கோபத்தில் இருக்கும்போது. இந்த மூன்று விதமானவர்களின் நட்பை ஒதுக்க வேண்டும். நம்மை பற்றி உணராதவர்கள், நம்மை கண்டு பொறாமை கொள்பவர்கள், நமக்கு ஈடாக செயல்பட முடியாதவர்கள். இந்த மூன்று பேரை எப்போதும் மறக்கக்கூடாது. ஆபத்தில் நமக்கு உதவி செய்த உதவி செய்தவர்கள், நம் குறைகளை பெரிதுபடுத்தாதவர்கள், நம்முடைய நலத்தை நாடுபவர்கள். விரோதியை நம்பலாம், ஆனால் துரோகியை ஒருபோதும் நம்பக்கூடாது, மன்னிக்கவும் கூடாது. ஒருவருடைய குணம் சரியில்லை என்று அறிந்த பின் அவர்களை விட்டு ஒதுங்கி போவதே நல்லது. இல்லையேல் அவர்கள் தரத்துக்கு நம்மை தாழ்த்தி விடுவார்கள். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம். சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே சரணாகதி, சிவமே என் வரமே.